ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்ஹாய நாராயணாய கோவிந்தாய நமோ நமோ நமோஸ்துதே. இப்பொழுது பகவான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியாகப்பட்டவர் ராமனாக அவதாரம் மேற்கொண்டார். அவர் ராம அவதாரத்திற்கு முன்பே அந்த வானவ இனத்தை பெருக்க வேண்டும், குரங்கு இனங்களை பெருக்க வேண்டும், இந்த அகிலம் முழுவதும் குரங்கு இனமாக வானவ இனமாக இங்கே பெருக்கிக் கொள்ள வேண்டும், அதை அவர்கள் மூலமாக பகவான் ஸ்ரீராமனுக்கு உதவி புரிய வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் அனைவரும் அங்கே முடிவு செய்த பிறகு சுக்கிரீவன் பிறப்பு நிகழ்ந்தது, பிறகு வாலியின் பிறப்பு நிகழ்ந்தது. இப்படியாக பல வானவ ஜாம்பவான்கள் அங்கே பிறப்புகள் நிகழ்ந்தது. இப்படியாக நிகழ்ந்தபோது இந்த அகிலத்தார் போற்றக்கூடிய மிக அற்புதமான அவதாரமான எல்லாம் வல்ல ஈசனின் அம்சமாக, பகவான் ஈசனின் அம்சமாக, பரமேஸ்வரின் அம்சமாக, மிக அற்புதமாக வாயு பகவானுடைய அம்சமாக ஆஞ்சநேய பெருமான் மாருதியாக அங்கே அவதாரம் புரிந்தார். இந்த ராம அவதாரத்திலே நமக்கு கிடைக்கப்பட்ட மிக அற்புதமான பல வரலாற்று சிறப்புகளே அற்புதமானது, எல்லாவற்றுக்கும் மேலானது இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய வரலாற்று, அவருடைய பிறப்பானது. எல்லாம் வல்ல ஈசன் ஆஞ்சநேயனாக அவதாரம் மேற்கொண்டார் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. மிக அற்புதமான சக்தியாக இந்த அகிலத்திலே எவரையும் வெல்லக்கூடிய சக்தியாக, எவராலும் வெல்ல முடியாத ஒரு சக்தியாக ஆஞ்சநேய பெருமானாக அவதாரம் மேற்கொள்ள வேண்டும் என்பது பகவானுடைய விருப்பம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்தது இந்த ராம அவதாரத்திலே. எப்படி என்றால், ஒவ்வொரு தேவாதி தேவர்களும் அவர்களுக்கு உட்பட்ட பல இனங்களை பெருக்கி கொண்டிருந்த வேளையிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு அவருடைய அவதாரத்திற்கு முன்பே இந்த வேலையை நாம் முடித்து கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே அனைவரும் இந்த முயற்சியிலே அங்கே ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையிலே தேவர்களே ஒருவராக வாயு பகவானாக, இந்த தென்றலின் அதிபதியாக வாயு பகவான் தன்னுடைய பங்குக்கு ஒரு இனத்தை பெருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். அப்பொழுது அவர் தென்றலாக வீசிக்கொண்டு அங்கே போய்கொண்டிருந்த வேளையிலே ஒரு அதாவது கிஷ்கிந்தம் என்கின்ற அந்த அரச சபை, அந்த அரண்மனை வழியாக அவர் அந்த பூ பல்லக்கிலே சென்று கொண்டு இருந்தபோது அங்கே ஒரு அந்த அரச அரண்மனையிலே மேலே ஒரு நந்தவனத்திலே ஒரு அழகான ஒரு பெண்மணியை, ஒரு உருவத்தை பார்க்கின்றார். அந்த உருவத்தை கண்டவுடனே வாயு பகவானுக்கு ஒரு மோகம் வந்துவிட்டது, ஒரு காம மோகம் உண்டாகிவிட்டது. உடனடியாக நேராக தென்றலாக அவள் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றார். அருகிலே சென்றார், பார்த்தார். அது ஒரு வானவ இனத்து பெண்மணியாக. அவள் யார் என்றால், அதாவது அந்த பெண்மணி திருமணமாகப்பட்டவள், திருமதியாகப்பட்டவள். அஞ்சனாதேவி என்பது அவளுடைய நாமம். அவருடைய கணவனின் நாமமானது கேசரி என்பது ஆகும். கேசரியும் அஞ்சனாதேவியும் தம்பதியினர், மிக அற்புதமான தம்பதியினர். ஆனால் வானவ இனத்தை சேர்ந்தவர்கள். இந்த வானவ இனத்திலே இப்படி ஒரு அழகு தேவதையை நான் இதுவரை கண்டதிலேயே, இவளுடைய அழகு என்பது என்னை இப்படி வாட்டுகின்றது. நிச்சயமாக இவளை நாம், இவள் மூலமாக நாம் நம்மளுடைய பிள்ளையை என்னுடைய மூலமாக ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும், இவளை நாம் எப்படியாவது கவர்ந்து விட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார் வாயு பகவான். பிறகு இந்த நிலை உருவாக்கப்பட்ட போது கேசரி ஆகப்பட்டவர் அஞ்சனாதேவியுடைய கணவனான கேசரி, அதாவது வெகு தூரத்திற்கு பயணமாக பல நாடுகளுக்கு பயணமாக சென்று விட்டார். இப்பொழுது அரண்மனையிலே அஞ்சனாதேவி மட்டுமே தனிமையிலே இருக்கின்றார். சுற்றி வந்து பார்த்தார் வாயு பகவான். ஆஹா, இப்பொழுது கேசரி இப்பொழுது இந்த நாட்டிலே இல்லை, அவன் ஊர் சுற்ற சென்று விட்டான். அவன் வருவது என்றால் பல ஆண்டுகள் ஆகும். ஆதலால் இந்த நிலையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பெண்ணை நாம் அடைய வேண்டும், இவளோடு நாம் சேர வேண்டும், நம் மூலமாக ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்று முடிவு செய்தார் வாயு பகவான். ஏனென்றால் வாயு பகவானுடைய சக்தியாகப்பட்டது ஒரு குழந்தையாக ஒரு இனமாக பிறக்க வேண்டும். அந்த சக்தியாகப்பட்டது என்றும் சிரஞ்சீவியான சக்தி. இன்று வரை ஆஞ்சநேய பெருமானுக்கு மரணம் என்பதே இல்லை. அவர் என்றும் சிரஞ்சீவி என்பதை அகிலத்தோர் உணர வேண்டும்.
அவர் எங்கும் இருக்கின்றார், எங்கும் நிச்சயமற நிறைந்திருக்கின்றார் ஆஞ்சநேய பெருமான். ராமனுடைய கதைகள் எங்கெங்கெல்லாம் கேட்கின்றதோ, ராமனுடைய பஜனைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அந்த இடத்திலே ஆஞ்சநேய பெருமான் நிச்சயமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை உருவாக்க வேண்டும். அது நம்மால் பிறக்க வேண்டும் என்றால் ஒரு புனிதவல்லியாக இருக்க வேண்டும், ஒரு அழகு தேவதையாக இருக்க வேண்டும். ஆதலால் இந்த பெண்ணே இத்தகைய ஒரு சக்தி வாய்ந்தவனை பெற்றுக்கொள்வதற்கு இத்தகைய பெண்ணே இவளே சரியானவள் என்று முடிவு செய்த பிறகு அவளுக்கே தெரியாமல், அந்த அஞ்சனாதேவிக்கே தெரியாமல் காற்றோடு காற்றாக மிக அற்புதமாக பகவான் வாயு பகவான் அவளோடு சேருவதற்கு இணைந்தார், சேர்ந்தார். பிறகு இதை உணர்ந்து கொண்ட அஞ்சனாதேவி தன்னை உதறி தள்ளிவிட்டு, யாரோ என்னிடத்திலே தவறாக நடந்து கொண்டீர்களே, யார் என்று அழுது புலம்பினார், கத்தினார். உடனே பகவான் வாயு பகவான் அங்கே தோன்றினார். அம்மா அஞ்சனாதேவி, கவலை கொள்ளாதே, இப்படி நடந்தவைகள் அனைத்தையும் அவருக்கு எடுத்து கூறினார். உன் மூலமாக ஒரு மகா சக்தி வாழ்ந்தவன், என்றும் சிரஞ்சீவியாக வாழப்போகின்றவன், எல்லாம் அல்ல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக பகவான் நாராயணமூர்த்தி அவதாரம் மேற்கொள்ள இருக்கின்றார். அவருக்கு தோளோடு தோளாக, தோழனாக, பக்தனாக அவருக்காகவே வாழப்போகின்ற ஒரு சிரஞ்சீவியான ஆஞ்சநேயன் என்ற நாமம் கொண்டவன், மாருதி என்ற நாமம் கொண்டவன் பிறக்கப் போகின்றான். ஆதலால் என்னுடைய இந்த பிரசாதத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய பிள்ளையை நீ நல்ல விதமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவன் மூலமாக ராமனிடம் அவனை சேர்க்க வேண்டும். பிறகு ராமனுக்கு அவன் உதவி புரிய வேண்டும். சீதா பிராட்டியார் அந்த தேவிக்கு அவனால் பல உதவிகள் அவனால் நடக்க இருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அகிலத்தையே கலக்கி கொண்டிருக்கும், கொடுமை செய்து கொண்டிருக்கும் ராவணனுடைய அந்த ராவணேசனுடைய வதத்திற்கு இப்பொழுது உனக்கு பிறக்க போகின்ற பிள்ளையே உதவிகரமாக இருப்பான். அந்த ராமச்சந்திரமூர்த்திக்கு துணையாக நிற்பான். அவன் என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வான். ஆதலால் நீ ஏற்றுக்கொள் என்று அவளுக்கு எடுத்து கூறினார். பிறகு அஞ்சனா தேவி, நாம் கணவன் வரும் வரை நாம் இந்த அரண்மனையை விற்று வேறு எங்காவது சென்று இந்த பிள்ளையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார். பிறகு ஒரு காட்டுக்குள்ளே சென்றார். அந்த கிஷ்கந்தா காட்டுக்குள்ளே வனத்துக்குள்ளே சென்றார். ஒரு அழகாக ஒரு குடிலை அமைத்து கொண்டார். அங்கேயே ஒரு நல்ல ஒரு நேரம் வந்தது, ஒரு புனிதமான நேரம் வந்தது, ஒரு முகூர்த்த வேளை வந்தது. அன்றே அமாவாசை திதி என்ற ஒரு திதியும் வந்தது. அந்த நேரத்திலே அங்கே அற்புதமாக ராமனுக்கு துணையாக இருப்பதற்காக, ராமனுக்கு ராம தூதுவனாக, ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பக்தனாக இந்த ராவணேஸ்வரனுடைய வதத்திற்கு உதவி புரிவதற்காக, சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வருவதற்காக இந்த அகிலமே ஆஞ்சநேயா அனுமந்தையா என்று போற்றக்கூடிய அந்த ஆஞ்சநேய பெருமானுடைய மிக அற்புதமான அவதாரமாகப்பட்டது. மிக அஞ்சனா தேவி வயிற்றிலிருந்து மிக அற்புதமாக குழந்தையாக பிறந்தான் ஆஞ்சநேயன் என்ற நாமம் கொண்டு அவன் பிறப்பானது மிக அற்புதமாக நடந்தது. தேவர்கள் அனைவரும் அவனை போற்றி புகழ்ந்து பூமாலை பொழுது ஆஞ்சநேயா மாருதி அனுமந்தையா என்று அவனுக்கு நாமம் சூட்டி மிக அற்புதமாக ஆஞ்சநேயருடைய பெருமானுடைய மிக அற்புதமான அந்த அவதாரம் நிகழ்ந்தது. பகவான் பிறகு ஆஞ்சநேயரும் ராமனும் ஒரு நேரத்திலே ஒன்று கூடினர். பிறகு அவன் சீதா தேவிக்கு ராமனுடைய தூதுவனாக சென்றார். பிறகு அங்கே அந்த ராமனுக்கும் ராவணேஸ்வரனுக்கும் நடந்த போரிலே மிக அற்புதமாக அந்த ராமனுக்கு தோளோடு தோளாக நின்று போர் புரிந்தார். பிறகு பரதனை காப்பாற்றினார். இப்படியாக பட்டாபிஷேகத்திலே பகவானுக்கு துணையாக நின்றார். இப்படியாக லவகுசாவுக்கு அவருடைய ராமனுடைய திருமகன்களாக பிறந்த லவகுசாவுக்கு இருவருக்கும் அங்கு துணையாக இருந்தார். இப்படியாக இருந்து இன்றும் சிரஞ்சீவியாக இந்த அகிலத்தவருக்கு அவருடைய மிக அற்புதமான காட்சிகள் கொடுத்து கொண்டு பகவானை ஆஞ்சநேயரை வணங்குவோருக்கு அவர்களுடைய இன்னல்களையும் சங்கடங்களையும் போக்கிவிட்டு மிக அற்புதமாக இங்கே அவனுடைய ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று அனைவரும் போட்டு புகழ்ந்து பாடிக்கொண்டும் இருக்கின்றனர். இந்த ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுடைய இந்த அவதாரத்தின் நிகழ்ச்சிகளை கூறியதற்காக, இந்த வாய்ப்புக்காக மிகவும் ஆஞ்சநேய பெருமானுக்கு நன்றி கூறி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோன மாருதி பிரஜோதயாது. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமோ நமோ நமோஸ்துதே. ஜெய் ஆஞ்சநேயாய நமோ நமோ. சுபமங்கலம், சுபமஸ்து.